அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நாடிவிட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது. ஒருவருக்கான ரிசக்கை எப்படி கொடுக்க வேண்டுமோ அப்படி கொடுத்து விடுவான் அல்லாஹு தாலா என்பதற்கு உதாரணமாக சுலைமான் நபி அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் நடந்த ஒரு சுவையான சம்பவம் இது. ஒரு நாள் சுலைமான் நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் கடலோரம் சென்ற பொழுது ஒரு எறும்பு தன் வாயில் பச்சிலை ஒன்றை கவ்விக்கொண்டு சென்றதையும், அப்பொழுது தவளை ஒன்று வர அதன் முதுகில் எறும்பு ஏறிக்கொண்டதையும், பின் அந்த எறும்பை சுமந்து கொண்டு அத்தவளை கடலுக்குள் மூழ்கியதையும், சிறிது நேரம் கழித்து அது மீண்டும் வந்து அந்த எறும்பை கரையில் இறக்கிவிட்டதையும் கண்ணுற்று வியந்தார்கள். அப்பொழுது அவர்கள் அந்த எறும்பிடம் அதனை பற்றி வினவிய பொழுது அந்த எறும்பு சொன்னது, அல்லாஹுடைய நபியே, கடலுக்குள் ஒரு கல்லும் அந்த கல்லுக்குள் ஒரு புழுவும் இருக்கின்றன. அந்த புழுவுக்கு நாள் ஒன்றுக்கு இரண்டு தடவை உணவளிக்கும் பொறுப்பை இறைவன் என்னிடம் ஒப்படைத்திருக்கிறான். நான் இங்கு அதற்கான உணவுடன் வந்ததும் என்னை கடலுக்குள் சுமந்து செல்வது ஒரு தவளையின் பொறுப்பாகும். அந்த தவளை உண்மையில் தவளை அல்ல, வானவர் ஒருவரே என்னை கடலுக்குள் சுமந்து செல்வதற்காக தவளை உருவில் வருகிறார். நான் அதன் முதுகில் ஏறி அந்த கல்லை அடைந்ததும் அந்த கல் பிளந்து அதிலிருந்து அந்த புழு வெளிவரும். அதனிடம் அதற்கான உணவை கொடுத்துவிட்டு நான் திரும்பி விடுவேன். அப்பொழுது அந்த புழு, இறைவனே, நான் உன்னை தூய்மைப்படுத்துகிறேன், நீ எவ்வாறு என்னை மறந்துவிடாது எனக்கு இரணம் அளிக்கிறாயோ அதை போன்று இறுதி தூதராம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பின்பற்றும் நல்லடியார்கள் மீதும் அருள்பாலிப்பதையும் மறந்துவிடாதே என்று இறைஞ்சும் எனக் கூறியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்துக்காக வேண்டி அக்கால சிறிய புழு கூட துவா செய்து இருக்கிறதென்றால் இந்த உம்மத்தின் உயர் சிறப்பை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். இறைவன் ரிசக் கொடுக்கக்கூடியவன். உலகத்தில் உள்ள அத்தனை உயிரினங்களுக்கும் உணவளிக்கிறான். அவன் எந்த உயிரினத்தையும் பட்டினி போட மாட்டான் என்பதை அறிந்து நம்மையும் இறைவன் பட்டினியாக போடமாட்டான் என உணர்ந்து அவன் மீது உண்மையான தவக்கல் வைக்க வேண்டும். நம் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு தாலா ரிசகையும் பரக்கத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரக்காத்துஹு.